Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிற கோர்ஸ் B H M S. But வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் கேள்விப்படுறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. B H M S இதனுடைய ஃபுல் ஃபார்ம் பார்த்தோம் அப்படின்னா Bachelor of Homeopathic Medicine and Surgery. இப்போ வந்து இந்த கோர்ஸ்க்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் டுவெல்த் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அண்ட் டுவெல்த்தில் ஓவரால் வந்து minimum fifty percentage marks score பண்ணியிருக்கணும் அண்ட் சயின்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் எலிஜிபிள். நெக்ஸ்ட் வந்து இந்த கோர்ஸில் உங்களுக்கு கவர் பண்ணுற டாபிக்ஸ் என்ன, இந்த கோர்ஸ்க்கான சிலபஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Organon of Medicine, Principles of Homeopathic Philosophy and Psychology, Pathology and Microbiology including Virology and Parasitology, Bacteriology, Physiology including Biochemistry, Anatomy, Histology and Embryology, Forensic Medicine and Toxicology, Homeopathic Materia Medica, Homeopathic Pharmacy, Surgery including E N T, Eye Dental and Homeotherapeutics, Practice of Medicine and Homeotherapeutics, Obstetrics and Gynecology, Infant Care and Homeotherapeutics. இது மாதிரியான சிலபஸ் எல்லாம் தான் உங்களுக்கு நீங்கள் இந்த கோர்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா கவர் பண்ணுவாங்க. நான் சிலது மட்டும்தான் சொல்லியிருக்கேன். எது மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் இந்த கோர்ஸ் முடிச்சுட்டு டாக்டராக ஒர்க் பண்ண போகலாம், private practitioner, public health specialist, pharmacist, இது மாதிரி உங்களுக்கு நிறைய ஜாப் ப்ரொஃபைல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எந்தெந்த செக்டார்ஸ்லலாம் உங்களுக்கு ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரைவேட் செக்டார்ஸ்லேயே உங்களுக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுக்குறாங்க. எந்த மாதிரி கம்பெனிஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பர்டிகுலராக Tata Memorial Centre, C M H O Pasteur, B T S C, J R H M S, Chandrapur District Hospital, Chandrapur District General Hospital, O N G C, C M H O, N H M, இது மாதிரியான டாப் கம்பெனிஸில், அதுவும் பர்டிகுலராக கவர்மெண்ட் செக்டார்ஸில் உங்களுக்கு ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் B H M S course பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வேறு ஒரு கோர்ஸ் டீட்டெயில்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். தமிழ்நாடுல இருக்க எந்த காலேஜஸில் உங்களுக்கு அட்மிஷன்ஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.